Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள் கமெண்ட்டில். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா சண்டே வந்து எடுத்துகிட்ருக்கேன். சண்டே வந்து ஒரு வேலையை வெளியே போயிருந்தோம். அப்படியே வந்து பக்கத்தில் வந்துட்டு டேம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. வர வழியில் சரி போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து உள்ளே வந்தோம். சென்னையில் இருக்கீங்க அப்படின்னா onedaytrip போகணும் அப்படின்னா இந்த டேம் வந்து செம்ம சூப்பரான பிளேஸு. எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. நாங்கள் வந்து ட்ரெஸ் எதுவுமே கொண்டு போகல. ஸோ அதனால் குளிக்கலை. பாப்பா மட்டும் குளிக்க வச்ச மீன்ஸ் அவங்க மட்டும் கொஞ்சம் நேரம் தண்ணியில் இருந்தாங்க. என்னால் வந்து தண்ணியில் இறங்கவே முடியல. எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. நான் ட்ரெஸ் எடுத்துகிட்டு போகல. ட்ரெஸ் எடுத்துகிட்டு போயிருந்தால் செம்மையாக நாங்கள் ஜாலியாக வந்துட்டு இருந்துட்டு ஸ்பெண்ட் பண்ணிட்டு வந்திருக்கலாம். கண்டிப்பாக நான் வந்து இன்னொரு நாள் வந்து இங்கே விசிட் பண்ணி அப்போ வந்து ஒரு வீடியோ உங்களுக்கு தனியாக போடுறேன். இப்போ வந்து சும்மா ஜஸ்ட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு வீடியோ போடுறேன். போகிற இடமே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் அந்த பக்கம் ரெண்டு பக்கமே வந்துட்டு நல்ல ஒரு மரம் செடி இந்த மாதிரி தான் இருந்தது. ஃபுல்லாக ஒரு கிராமத்து பக்கம் இருந்தது. அங்கங்கே அங்கங்கே ஆறு இருந்தது, அங்கங்கே தண்ணி. அதுக்கப்புறம் இந்த மாதிரி பிளேசஸ் தான் அதிகமாகவே நான் பார்த்தேன். ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்தது. போகிற வழி எல்லாமே இந்த மாதிரி சின்ன சின்ன குட்டை, அது உள்ள இருந்து தாமரைப்பூ, அல்லிப்பூ இந்த மாதிரியே தான் இருந்தது. நீங்கள் சென்னைக்குள்ளே இருக்கீங்க அப்படின்னா இது வந்து கவரப்பேட்டையிலேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் வந்து உள்ளே போகணும் இந்த டேமுக்கு. ஏஎன் குப்பம் அப்படி சொல்லுவாங்க இந்த டேம் பேர். அங்கே தான் அந்த டேம் இருக்குது. அதுக்குள்ளே நீங்கள் போனீங்க அப்படின்னா டேம் வந்து பார்த்திங்கன்னா சரியான சூப்பராக இருக்குங்க. இது வந்து எப்போவுமே வந்துட்டு இங்கே தண்ணி இருக்குமான்லாம் இருக்காதுன்னு சொல்கிறாங்க. சீசனுக்கு மட்டும் வந்துட்டு இங்கே தண்ணி வருமா. அதாவது வந்து நவம்பர், டிசம்பர், ஜனவரி போல், இல்லைன்னா அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த மழை சீசனில் மட்டும்தான் எங்கேயோ ஒரு பவானி ஆற்றுலேருந்து ஏதோ தண்ணி திறந்து விடுவாங்களாம். அங்கேருந்து வர்ற தண்ணி தான் இது வந்து டேமாக வந்துட்டு நமக்கு இங்கே கட்டியிருக்காங்க. அவ்வளோ அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கே வந்துட்டு. எனக்கு அங்கேருந்து வர்றதுக்கு சுத்தமாக மனசே இல்லை. சரி ரொம்ப மிஸ் பண்ணிட்டோமே. நாங்கள் ஜஸ்ட் வந்து எப்படி இருக்குது, நாங்கள் போயிட்டு வீட்டுக்கு போயிட்டு நம்ம சும்மா தானே இருக்க போகிறோம், அதுக்கு இப்படி ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து வந்தேன். இப்படி தெரிஞ்சிருந்தால் நாங்கள் ஜாலியாக வந்து ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து ஸ்பெண்ட் பண்ணியிருக்கலாமே அப்படின்னு எனக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. சரி அப்புறம் என் ஹஸ்பண்ட் தான் சொன்னாங்க, இன்னொரு நாள் கண்டிப்பாக வரலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போனாங்க. இப்படி தான் வந்துட்டு போகணும். வழி வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து ஒரு சந்து மாதிரி இருக்கும். அந்த சந்தில் தான் நம்ம போயிட்டு போகணும். கேர்ஃபுல்லாக தான் போகணும். கல் அந்த மாதிரி நான் நிறைய இருக்குது. நாங்கள் வந்துட்டு போயிட்டு கொஞ்சம் தூரம் வந்து நடந்து போயிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நம்மளுக்கு டேம் வரும். ஆனால் நல்லா இருக்குது பிளேஸ் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. onedaytrip போகிறவங்க வந்து சமைச்சு சாப்பாடெலாம் எடுத்துகிட்டு போயிட்டீங்க அப்படின்னா அங்கே போயிட்டு ஜாலியாக குளிச்சுட்டு விளையாடிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம சாப்பிட்டுட்டு அங்கேயே கொஞ்சம் நேரம் வந்து எல்லா பிளேஸும் சுற்றி பார்த்துட்டு நம்ம வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்படி தான் இருக்குது. தண்ணி பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. என் பெரிய பொண்ணு தான் சரியான ஜாலியாகிட்டு ரொம்ப விளையாடிட்டு இருந்தாங்க. தண்ணி வந்து அவ்வளோ என்ன ப்யூராக இருந்தது. தண்ணி சூப்பராக இருந்தது இந்த டேம் பார்க்குறதுக்கு. நீங்கள் யாராவது இருந்தீங்கன்னா கண்டிப்பாக போயிட்டு வாங்க.
இந்த பக்கம் ரெட் ஹில்ஸ் பக்கம் சென்னை உள்ளே யாராவது இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த டேமுக்கு வந்து போயிட்டு வாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது. இன்னொரு நாள் வந்து கண்டிப்பாக நான் போயிட்டு நாங்கள் வந்து சாப்பாடெலாம் சமைச்சி எடுத்துகிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் அங்கே குளிச்சுட்டு ஜாலியாக ஸ்பெண்ட் பண்ணிட்டு வரலான்னு பார்க்குறேன். அதுக்குள்ளே வந்துட்டு பொங்கலுக்கு வந்து ஊருக்கு போயிடுவோம். அதுக்கப்புறம் தான் அதுக்குள்ளே தண்ணி இருக்குமா என்னன்னு தெரியல. இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் போயிட்டு உங்களுக்காக ஒரு வீடியோஸும் போடுறேன். கொஞ்ச நேரம் தான் வந்து தண்ணியில் வந்து நான் இருந்தேன். அவ்வளோ நல்லா இருந்துச்சு. தண்ணி வந்து ரொம்ப சில்லுன்னெலாம் கூட இல்லை, சூப்பராக இருந்துச்சு. ஜாலியாக குளிக்கலாம். குளிச்சுட்டு ஜாலியாக வந்து அங்கேயே சமைச்சு எடுத்துகிட்டு போனால் சாப்பிட்டுட்டு வரலாம். அந்த அளவுக்கு தான் வந்துட்டு இருந்துச்சு. கிளைமேட்டும் பார்த்திங்கன்னா அன்றைக்கி சரியான வெயில், அதனால் தண்ணியில் நிற்கிறதுக்கு நல்லா இருந்துச்சு. என் பெரிய பாப்பா தான் ஒரே ஆட்டம் போட்டுட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கிற தண்ணியை விட்டு யாருக்காவது மனசு வருமா சொல்லுங்கள்? கண்டிப்பாக வந்து வராது இல்லையா? எனக்கும் அதே மாதிரி தான் இருந்துச்சு. எனக்கு வர்றதுக்கே மனசு இல்லைன்னா பார்த்துக்கோங்க. சரி, நான் அவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டேனே, ட்ரெஸ் எடுத்துகிட்டு எனக்கு ஏன்னா முன்னாடியே தெரியாது, அங்கே போனதுக்கப்புறம் தான் இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சது. ரொம்ப ஃபீல் பண்ணேன். சரி பரவாயில்ல, வந்ததுக்கு சும்மா நம்ம சுற்றி பார்த்துட்டு ஃபோட்டோஸ் ஆச்சும் எடுத்துகிட்டு போவோமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4-5 ஃபோட்டோஸ் அது மட்டும் எடுத்துகிட்டு கொஞ்சம் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு அப்புறம் உங்களுக்கும் காமிக்கணும் இல்லையா, அதுக்காக கொஞ்சமாக வீடியோஸ் மட்டும் எடுத்துகிட்டு வந்தாச்சு. கரெக்டாக காலையில் 10 o'clock கிளம்புனீங்க அப்படின்னா சாப்பிட்டுட்டு குளிச்சுட்டு, நீங்கள் குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு திரும்ப ஈவினிங் கரெக்டாக ஒரு 5 o'clockலாம் வீட்டுக்கு வந்துடலாம். onedaytrip போகணும், ஒன் டே picnic போகணுன்னா இந்த பிளேஸ் வந்து சூப்பரான பிளேஸு. பக்கத்தில் எங்கேயும் கடைகள் எல்லாம் இல்லை. நீங்கள் என்ன தேவைனாலும் ஸ்நாக்ஸு, வாட்டர் பாட்டில் என்ன தேவைனாலும் நீங்கள் கூடவே தான் கொண்டு போய்க்கணும். ஏன்னா கடைகள்லாம் எதுவும் இல்லை. ஒன்லி வந்து இங்கே டேம் மட்டும்தான். அதுவே வந்து சூப்பராக பீஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள். அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thanks for வாட்சிங். பாய்.